உரிய இடத்துல தீபம் ஏத்துங்கடான்னு சொல்றதும் பிறழ் தான். நீங்க கொஞ்சம் விட்டீங்கன்னா இந்த அவர் ஊண்டி இருக்காரு பாத்தீங்களா, அது தலையில வந்து தீபம் வைக்கணும்னு கிளம்பி வந்துருவாங்க. அது கிட்டத்தட்ட தீபத்தூண் மாதிரி தான் இருக்கு. நீங்க கேமரா எடுத்துருங்க. நீங்க தூர்தர்ஷன்ல ஏதாவது நிலையத்துல ப்ரோக்ராம்ஸ் இருக்கும். அந்த முக்கியமான ப்ரோக்ராம வரக்கூடிய அந்த வித்வான்கள் வரல அப்படின்னா ஃபில்லப் பண்றதுக்கு வந்து ஒரு வயலின் வச்சிருப்பாங்க. அந்த வயலின் ஆர்டிஸ்ட் மாதிரி நம்மளை இப்ப ஏற்றி விட்டுருக்குறாங்க. ஆமா, நண்பர் தோழர் அமுத பாரதி, அழகு பாரதி ரொம்ப பெயின்ல இருந்து ஒரு விஷயத்த பேசிட்டே இருந்தாங்க. அவர் ரொம்ப ஃபன்னா பேசுறாரு, ஆனா பட் ரொம்ப பெயின்ல இருந்து ஒரு 10-18 வருஷம் வந்து கெஸ்ட் லெக்சராகவே வச்சிருந்து யூனிவர்சிட்டிஸ் வந்து அப்படியே அனுப்புறதுங்கிற மாதிரியான வயலன்ஸ் வந்து வேற எந்த லேண்ட்ல நடக்கும்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருந்தது. அது ஒரு தொழிற்சங்கவாதியா அல்லது கொஞ்சம் சுரண இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து தொந்தரவு தரக்கூடிய ஒரு விஷயம். எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப தொந்தரவான பேச்சாக தான் எனக்கு அது இருந்தது. இந்த சூழல்ல தான் நாம வந்து இங்க கூடியிருக்கிறோம். பொதுவாகவே கிழக்குல வந்து ராமரோட அந்த சிரிச்சு காமிச்சார்ல ஒண்ணு, அது நான் மகியாதரன்ட்ட சொல்லிட்டு இருந்தேன். நான் அந்த சுலாயில இவன் தான் எங்கேயோ வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு, இவன் தான் எங்கேயோ வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி. அது அவரு இந்த தொடர்ந்து இந்த பிறலை கொண்டு வர்றதுல இருக்கக்கூடிய சிரமங்கள்ல இருந்து தான் அப்படி அது மாதிரியான சிரிப்புகளை ஓராயிரத்தை வந்து அவர் சந்திச்சிருக்கிறாரு. இது மாதிரியான எனக்கு பொதுவாகவே சிற்றிதழ்களை வந்து தொடர்ந்து கொண்டு வர்றதுங்கிறது வந்து தம்பி முத்துக்குமார்ட்ட சொல்லிட்டு இருந்தேன் நான். சவுக்க வச்சு சொந்த சவுக்குல தன்னைத்தானே அடிச்சுக்கிறதா. இந்த அடிச்சுக்கிற வேலையை ரொம்ப வருஷமா லிட்ரேச்சர்ல பல பேர் செய்யறாங்க. அப்புறம் ஒரு 4-5 ரவுண்டு அடிச்சுட்டு அதுக்கு மேல தாங்க முடியலன்னு சவுக்கு கீழே போடுறவங்க இருக்கிறாங்க, வைராக்கியமா அடிச்சுக்கிறவங்க இருக்கிறாங்க. கிழக்குக்கு நம்ம பேராசிரியர் முரளி தோழர் இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க சொன்ன பாடத்துல இருந்தே நான் ஒன்று சொல்றேன். நான் கிழக்குல வந்து சுயவதை வந்து ஒன்று இருக்கு, சுயவதைக்கான மூடு ஒன்று இருக்கு. அழகு குத்திக்கிறது, தீயில இறங்குறது, புறவை காவடி எடுக்கிறது, அப்புறம் இந்த இப்படி இதை வந்து வால்ல அப்படி அப்படி வெட்டிக்கிறது, இது இது இதோ இந்த வரிசையில வர்றதான் சிற்றிதழ் நடத்துறது. இது ராமர் தொடர்ந்து அதை செய்யறார். இதை வந்து நாம வந்து அவர் எதன் மீது அவர் நம்பிக்கை வைத்திருக்கிறாரோ, இதுக்கெல்லாம் இறை ஒன்னா இருக்கும். ஆனா ராமர் மாதிரியான நபர்கள் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு நம்பிக்கையில இருந்து தான் அதை செய்யறாங்க.
பிறழ்ங்கிற வார்த்தை பொருத்தமானதா தான் இருக்கு. எனக்கு இன்னைக்கு இருக்க சூழல்ல வந்து பிறழ் என்பது நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க அன்பா இருக்கிறதே பிறழ் தான். இன்னைக்கு இருக்க சூழல்ல நீங்க ஒரு சமூக அக்கறையோட இருந்தீங்கன்னா அது பிறழ் தான். ஜனநாயகத்தை பாதுகாப்போம்னு சொன்னா அது பிறழ் தான். மதச்சார்பின்மையை பாதுகாப்போம்னு சொன்னா பிறழ் தான். உரிய இடத்துல தீபம் ஏத்துங்கடான்னு சொல்றதும் பிறழ் தான். நீங்க கொஞ்சம் விட்டீங்கன்னா இந்த அவர் ஊண்டி இருக்காரு பாத்தீங்களா, அது தலையில வந்து தீபம் வைக்கணும்னு கிளம்பி வந்துருவாங்க. அது கிட்டத்தட்ட தீபத்தூண் மாதிரி தான் இருக்கு. நீங்க கேமரா எடுத்துருங்க. நீங்க இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் நாம வந்து இங்க இது மாதிரியான ஒரு சிற்றிதழ்களுக்கான வெளியீடு ஒண்ணு வந்து பண்ணியிருக்காங்க. நான் இதனுடைய உள்ளடக்கத்தை நான் ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தேன். நான் மாற்றுக்கல்வி சார்ந்து, சூழலியல் சார்ந்து, மகேந்திரனுடைய ஒரு கட்டுரை ஒன்று இருக்கு. செயற்கை நுண்ணறிவு வந்து மார்க்சிய அடிப்படையில் எப்படி பார்க்கறதுன்னு ஒரு கட்டுரை ஒன்று எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையினுடைய எப்படி முடியுது அப்படின்னா, தொழில்நுட்பத்தை வந்து முதலாளித்துவத்திலிருந்து விடுவிச்சால் ஒழிய நாம வந்து அந்த சமூகத்துக்கு பயன்படுத்த முடியாது அப்படின்னு. ரொம்ப ரொம்ப பசிலானது. நான் அதுல இருந்தே நான் மகியாதரனோட ஒரு 2-3 நாளைக்கு பேசணும்னு நினைக்கிறேன். நான் முதலாளித்துவத்திலிருந்து தொழில்நுட்பத்தை பிரிச்சிட்டோம்னா தொழில்நுட்பம் வந்து எப்படி வளரும் மகேந்திரன்? அவன் தானே வளர்க்குறான். அப்புறம் அவன்கிட்ட இருந்து பிரிச்சுட்டா அது இதாயிடுமே. ஆனா அவன்கிட்ட இருந்து பிரிக்காம இருக்கிறது வரைக்கும் வந்து ஒன்றும் உருப்படாதுங்கிற அந்த தீர்மானகரமான அந்த கட்டுரை, இது மாதிரியான பொருண்மை மிக்க பல்வேறு விதமான கட்டுரைகள் வந்து இதுக்குள்ளார இருக்கு. இவ்வளவு கனபெருமதியான இது மாதிரியான இதழ்கள் வந்து வர வேண்டியது இருக்கு. அப்புறம் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சிடறேன். நான் வந்து எல்லாரும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நீங்க அடிப்படைவாதிகள் இந்தியால இந்த 100 வருஷமா பார்த்த வேலைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வேலைகள் தத்துவார்த்த ரீதியாக. அதை நம்ம எதிர்கொள்வதற்கு சர்ஃபேஸ்ல வந்து இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஏத்தலாம் வேணாம், இன்னைக்கு வந்து இந்த மசூதி இடிச்சது தப்பு, இந்த மாதிரியான சர்ஃபேஸ்ல நடக்கக்கூடிய அந்த உரையாடல்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த உரையாடல்கள் போதுமானதாக இல்லை நமக்கு. இன்னும் ஆழமாக ஒரு விஷயத்தை வந்து பெர்ஸ்பெக்டிவோட பாக்குறது சம்பந்தமாக இருக்கக்கூடிய, ஏன்னா அவன் ஸ்கூல் வந்து 100 வருஷமாக வந்து விஷத்தை வந்து ஆழமாக அவனுக்குள்ளார உள்ள கொண்டு போயிருக்கிறான். இதை எதிர்கொள்வதற்கான நம்முடைய ஸ்கூல் வந்து ஒரு கவலையுறக்கூடிய ஒரு ஸ்கூலாக தான் இருக்கு. நமக்கான வாரிசுகள் என்பவர்கள் அறிவுபூர்வமாக சொல்றேன் நான், அறிவார்த்தமாக இன்னும் ஆழமான புரிதலோடு இருக்கக்கூடிய நபர்களாக நாம் வந்து வளர்த்தெடுப்பதற்கான இந்த மாற்று அரசியல், மாற்று கலாச்சாரம், மாற்று பண்பாடு என்று பேசுகிற இந்த பள்ளி என்பது ரொம்ப கவலைக்கிடமான ஒரு இடத்துல தான் இருக்குது, வருத்தமா இருக்கு. இந்த இடத்துல நாம ஃபில் பண்ணுவதற்கான பல்வேறு தளங்களை நாம வேலை செய்ய வேண்டியது இருக்கிறது. அந்த இடத்தை தன்னளவில் பங்களிப்பு செய்வதற்கான ஒன்றாக இந்த காலாண்டிதழுடைய உள்ளடக்கம் இருக்கிறது. தொடர்ந்து அந்த நம்பிக்கை சார்ந்து அவர் தொடர்ந்து அந்த சவுக்கை எடுத்து அடித்துக் கொள்ள வேண்டும் என்று நான் உங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் அதே சமயத்துல அமுத பாரதியினுடைய அழகு பாரதியினுடைய அந்த கரிசனம் என்பது, அந்த அன்பு என்பது நமக்கு முக்கியமானதற்கு. ராமர் தொடர்ந்து இந்த வேலையை செய்ய வேண்டும். ராமர் வந்து பிறழை காப்பாற்றட்டும், நாம ராமரை காப்பாற்றுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.